Hi viewers, welcome to your channel Bigg Boss season nine. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் யார் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் அப்படின்ற டாஸ்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. அந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி வெளியே போனவங்க எல்லாருமே வந்து உள்ளே வந்து ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா vj paru இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து செம்மையான ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதுக்கு இதுக்கு முன்னாடி மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து vj paruடைய ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, உள்ளே வைக்காத மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க நிலைமையில லாஸ்ட்டுக்கு பாருவும் வெளியே போயிட்டாங்க. நான் உன்னை எப்படியாவது இந்த மாஸ்க் டாஸ்க்கை விட்டு வெளியே எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுவாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா vj paru வந்து அவங்க உள்ளே போனாங்க இல்லையா, அந்த டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக அந்த இடத்துல சபரி வந்து வெளியே வந்துடுவார். வெளியே வந்த உடனே அந்த இடத்துல அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சபரி வெளியே வந்த உடனே நீ தானே மாஸ்டர் பிளான் பண்ண, ஆமாண்டா நீ என்னுடைய இது மூணு வாட்டி எடுத்து வச்சிருந்த, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வெளியே போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து சொல்லுவாங்க. அது ஓப்பனான ஒரு டா டாக் விஷயம் இல்லையா, ஓப்பனாக விஷயத்த வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் டாஸ்க் வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன். கமருதீன் வின் பண்ணது சுத்தமாக யாருக்குமே அந்த பிக் பாஸ் ஹவுஸில் பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து வேற ஒருத்தர் யாராவது எடுத்திருந்தா, அதாவது துர்சன் வந்து எடுத்திருந்தா ஓகே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் எடுக்க அந்த மாஸ்க் டாஸ்க் வின் பண்ணாமல் போனதால் எல்லாருமே கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நேற்று நடந்த சுபி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பசிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே எல்லாம் கிளம்பிட்டாங்களே, நம்மளே போய் சமைச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு சுபியும் அப்புறம் வயானாவும் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல திடீர்னு பாரு வந்து வெளியே போனாங்க. வெளியே போனோடனே நேராக உள்ள அந்த கிச்சனில் இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு சபரிக்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி சுபிக்கு பசிக்குதான், சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே கிளம்பிடுவாங்க. அப்படியா சோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதுக்கப்புறமா வந்து சுபியும் போயிட்டு எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தந்துட்டு போறீங்களா, இல்லை நாங்களே சமைச்சிக்கிட்டுமா அப்படின்வாங்க. இல்லை நானே சமைச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த இடத்துல சமைப்பாங்க. சமைச்சு முடிச்ச உடனே இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் கழுவும் போது நாங்கள் ரூல்ஸ் மீறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுபியும் வியானாவும் சொல்லுவாங்க. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சட்டை எல்லாமே கழட்டி போட்டு ஹெப்ஜை வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஆனால் அந்த இடத்துல போட்டு விட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vj paru தான். ஓகே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் சமைச்சாச்சுல thank you thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் அப்படியே ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நான் இங்கே பேசிட்டு இருந்தோம், அவங்க வந்து சொல்ல வரல, ஆனால் அவங்க வந்து இப்படி நல்லா இது சொல்லி நல்ல பேர் வாங்குறதுக்காக அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, என் பேர் கெட்ட பேர் ஆக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபி ஒரு பக்கம் சொல்லுவாங்க. நீதானம்மா பசிக்குது பசிக்குதுன்னு நீ புலம்பிக்கிட்டு இருந்த, பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு இருந்த, அந்த ஒரு நல்ல விஷயத்துல அவங்க சொல்லியிருக்கலாம், இல்லை பசிக்குதே அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அதை கூட கேமாக வந்து சுவிஷாவும் வியனாவும் பண்ணுறது ரொம்பவே எனக்கு தப்பாக தான் தோணுச்சு. vj paru நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இந்த வாட்டி நம்ம நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மொக்க பீஸ், ரொம்ப காமெடி பீஸ் அப்படின்னு சொன்னால் விஜய் பாருவும் திவாகரும் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்லணும், திவாகரும் அப்புறம் வினோத்தும் அந்த அவங்க பண்ண சில விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அவ்வளோ ரீல்ஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. திவாகருக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட அஃபிஷியல் ஓட்டிங்கில் அவர் தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கார். ரெண்டாவது பிளேஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சபரி இருக்கார். என்னடா நடக்குது, ஃபஸ்ட் டிவிக்கே பார்த்தீங்கன்னா திவாகரை வெளியே அனுப்பிடுவாங்க, இவரெல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமாக கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு அவர் என்னதான் பண்ணாலும் சரி கொஞ்சம் சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. அவர் இப்படியே போயிட்டு இருந்தா வெளியே வந்து ஒரு காமெடியனா வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா தான் இப்போ வரைக்கும் பேர் போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இன்னைக்கு ஜெயிலுக்கு யார் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. யார் போவாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துஷாரோடைய கேப்டன்ஷிப் பிக் பாஸ் வந்து பிடிங்கிட்டார் இல்லையா, அது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயமா நம்மளுக்கு தோணல. ஏன்னா அவர் இப்படிதாங்க அரரவு கூட போயிட்டு என்னென்னமோ டபுள் டபுள் மீனிங்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சில விஷயங்கள் பார்க்கும்போது என்னடா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் இன்னும் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் நடந்த சண்டை. அந்த சண்டை ஆக்சுவலி எஃப்ஜே மேலே தப்பா இல்லை எஃப்ஜே மேலே தான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து ஒரு சில டாஸ்க் கொடுக்கும்போது எஃப்ஜே வந்து பண்ணி தான் ஆகணும். அவர் பண்ணாமல் போனதால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை மாரி காட்டி மறுபடியும் சமாதானம் ஆயிட்டாங்க. மற்றபடி நேற்று எபிசோடில் பெருசாக எதுவும் நடந்துக்கல. இந்த இப்போக்கி டிஆர்பியில் கூட பிக் பாஸ் சீசன் நைன் ரொம்பவே லோவில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஃபைவ் அவ்வளோ டிஆர்பியில் தான் போயிட்டுருக்கு. அந்த டிஆர்பி வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அவ்வளோ காசு செலவு பண்ணி அங்கே பண்ணுறத கூட அவங்களால எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் போயிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட் போக போக பிக் பாஸ் சீசன் நைன் எல்லாருக்குமே பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி கண்டினியூ அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.